கேரளாவில் பதினெட்டு வயசு பொண்ணு தன்னோட உடம்பு பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கணுங்கிறதுக்காக ஆறு மாதமே எதுவுமே சாப்பாடே சாப்பிடல. வெறும் பார்த்தீங்கன்னா ஹீட் வாட்டரை ஹாட் வாட்டரை குடிச்சிக்கிட்டு பழங்களை சாப்பிட்டுட்டே இருந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணு உடலை சுருங்கி பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டு. இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு இப்போ இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் பசங்கள்லாம் காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சிருவாங்க. அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பகர்ணம் போல ஆணும் பெண்ணும் குழந்தைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் தூங்குறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நேரமே இருக்கிறது இல்லை. எந்த ஒரு வேலை வெட்டியுமே செய்யறது இல்லை. எல்லாத்துக்குமே வண்டி தான். எங்கள் பக்கத்தில் உள்ள கடைக்கு போகணுன்னாலே வண்டியில் தான் பசங்க போகிறாங்க, பெரியவங்க உட்பட எல்லாருமே. பெண்களும் பார்த்தீங்கன்னா மிக்சி கிரைண்டர் எல்லாமே வந்துருச்சு. அவங்க உடல் உழைப்பும் கம்மியாக போயிடுது. இதனால பார்த்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ், முட்டி நோய், கை கால் வலியெல்லாம், இடுப்பு வலியெல்லாம் வந்துடுது, தலைவலி வந்துடுது. சின்ன மாடிப்படி ஏறினாலே மூச்சு இறைக்குது. அதனால் ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் நீங்கள் மீன் காய்கறி எது வாங்கினாலும் அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் சர்வசாதாரணமாக தூக்கிட்டு வர முடியும். ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் நடந்தே பயணிக்க பாருங்கள். இப்போ பசங்களாக இருக்கட்டும் எல்லாருமே. அதே போல் எந்த அளவுக்கு சாப்பாடு தேவை அந்த அளவுக்கு சாப்பிடுங்க. நாலு இட்லி அஞ்சு இட்லி அதுவே போதுமானது. உடல் உழைப்பு அதிகமாக இருந்ததுன்னா பத்து இட்லி கூட சாப்பிடலாம், டைஜஷன் ஆகும்.